வணக்கம் நண்பர்களே, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த பதிவில் எங்களோட இரண்டாவது தயாரிப்பை நான் உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்த போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எங்களோட தயாரிப்பு பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எங்களோட தயாரிப்புகளை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அண்டு எங்களோட தயாரிப்புகளை வாங்குறதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வர நாட்களில் எங்களோட சப்ஸ்கிரைபர்களுக்கு விலையில் நாங்கள் சலுகை கொடுக்க திட்டமிட்டுருக்கோம். ஸோ எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃபே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எங்களோட வீடியோஸை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நிறைய சலுகைகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. நீங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு நான் உங்களுக்கும் ஆதரவு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட இருந்து தொடர்ந்து வாங்கக்கூடிய வாடிக்கையாளருக்கும் நாங்கள் விலை சலுகை பண்ணி கொடுக்குறதுக்கும் திட்டமிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் எங்ககிட்டேருந்து ரெகுலராக வாங்குங்க. அண்டு எங்களோட வீடியோஸையும் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு முழு ஆதரவும் கொடுங்க. ஸோ உங்களோட ஆதரவு இருக்கிற வரைக்கும் எங்களால் தொடர்ந்து நல்ல பொருட்களை உங்கள்கிட்ட கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் எங்கிட்டேருந்து நீங்கள் நேரடியாக வாங்கிக்க போகிறீங்க. ஸோ வாங்க எங்களோட ரெண்டாவது தயாரிப்பை பற்றி பார்க்கலாம். ஸோ இது எங்களோட இரண்டாவது தயாரிப்பு. இது பச்சை கலரில் இருக்குன்னா வேறு என்னமோ நினச்சிடாதீங்க. மாட்டு சாண பொடி பியூர். இது வந்து நம்ம எந்தவித கலப்படமும் பண்ணாத பியூர் மாட்டு சாண பொடி. சில பேர் வந்து மரப்பொடியெல்லாம் சேர்த்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கறதில்ல, பியூர் மாட்டு சாண பொடி. ஸோ இது வந்து நம்ம எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திடுறேன். இதை நம்ம வந்து வீட்டு வாசலுக்கு கரைச்சி தெளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய சந்தை நிலவரத்தில் மாட்டு சாணத்தில் நிறைய தயாரிப்புகள் வந்துகிட்ருக்கு. மாட்டு சாணத்தில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி, அது மட்டும் இல்லாமல் பஞ்சகாவிய விளக்கு, இந்த மாதிரி நிறைய தயாரிப்புகள் மார்க்கெட்டில் வந்துகிட்ருக்கு. நிறைய பெண்கள் வீட்டிலேருந்து அது ஒரு தொழிலாகவே எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. அண்டு இந்த மாதிரி பொருட்களை தயார் பண்ணுறதுக்கு எங்களோட மாட்டு சாணத்தை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். விலை கம்மியாகவும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை ஒரு கிலோவிலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோ வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் இருபத்தஞ்சு கிலோ எடுக்கும்போது இன்னும் விலை கம்மியாக கிடைக்கும். அண்டு நீங்கள் ரெகுலராக வாங்குகிற கஸ்டமராக இருந்ததுன்னா இன்னும் கூட உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கூட பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ரெகுலராக எங்கிட்டேருந்து வாங்குங்க. அண்டு ஒரு பல்க் ப்ராடக்டாக பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நீங்கள் அதிக செலவு பண்ணுறத விட பல்காக எடுத்து செலவு பண்ணுறதை மிச்சப்படுத்தி இதிலேருந்து ஒரு தயாரிப்பை நீங்கள் வீட்டிலேருந்து ரெடி பண்ணி விற்பனை பண்ணலாம். சிறு தொழிலாக கூட எடுத்து பண்ணலாம். டிவி சீரியலில் பார்த்து நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி தயாரிப்புகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து சீரியலில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் தனிப்பட்ட முறையில் நிறைய விஷயங்கள் வந்து சம்பாதிச்சிட்ருக்காங்க. அவங்க சீரியல்லே ஏற்கனவே ப்ராப்ளம் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விளம்பரங்களில் ஏதாவது ஒரு ப்ராடக்டை ப்ரமோட் பண்ணி கொடுத்து, ஸோ அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறைகளில் நிறைய வருமானம் வந்துட்டுருக்கு. நிறைய விஷயங்கள்லாம் முதலீடும் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாது, நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி போட்டுட்ருக்காங்க, ஃபார்ம் லேண்ட் வாங்கி போட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து பின்புலமாக நிறைய விஷயங்களை வந்து சேகரிச்சுட்டு வர்றாங்க. நிறைய சொந்த லேண்டு வாங்கி போட்டிருக்காங்க, ரியல் எஸ்டேட்டு பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய அவங்ககிட்ட வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் உங்களோட டைம் வந்து நீங்கள் சீரியல்லையும் இந்த மாதிரி விஷயங்கள்ல செலவிட்டுட்டு இருக்கனால உங்கள் மூலமாக அவங்க வருமானம் பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களோட டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்டை வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. ஸோ அவங்களுக்கு மீடியா சார்ந்த விஷயங்களில் நிறைய பணம் வந்து சம்பாதிக்க முடியுது. ஸோ உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு அதில் வந்து நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு நீங்களும் முன்னுக்கு வரணும். அதை பார்த்து நாங்களும் சந்தோஷப்படணும். ஸோ நாங்களாம் விவசாயிங்க. ஸோ எங்கிட்டேருந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது எங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். ஸோ எங்கிட்டேருந்து நீங்கள் வாங்கி நீங்கள் ஒரு தொழிலாக எடுத்து பண்ணும்போது ஸோ நீங்களும் வளர்ந்து வர்றதை பார்த்து நாங்களும் வந்து மகிழ்ச்சி அடைவோம். ஸோ இது என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட ப்ராடக்டை வாங்கி பயன்பெறுங்க. Thanks for வாட்சிங். அண்டு அடுத்த பதிவில் இன்னொரு தயாரிப்பை பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். வரைக்கும் காத்துட்ருங்க. அடுத்த பதிவை நம்ம இன்னொரு தயாரிப்பை பற்றி பார்க்கலாம்.